இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மோந்தே வெர்ஜினே நகரத்தினுடைய புனித வில்லியம் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறோம். மோந்தே வெர்ஜினே அப்படி என்றால் அன்னை மரியாளினுடைய மலை என்று அழைக்கப்படுகிற ஒரு இடம். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதர் பிறந்து வாழ்ந்தது திருச்சபையினுடைய வரலாற்றில் பனிரெண்டாவது நூற்றாண்டில் என்று நம்ம அறிகிறோம். மிக இளைய வயதிலேயே தன்னுடைய பெற்றோரை இழந்து விடுகிறார். அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் வளர்ந்த இவர் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் இறை பக்தியிலும் வளர்ந்தார் என்றும், பிறகு இவர் பதின் பருவம் எய்திய அந்த ஒரு நேரத்தில் இறைவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க விரும்பி ஸ்பெயின் தேசத்திற்கு இவர் வந்து ஒரு ஆன்மீக பயணத்திற்காக சென்று பிறகு அங்கிருந்து திரும்பி வந்து தனிமையான மலைப்பகுதிக்கு சென்று அவர் வந்து ஒரு துறவற வாழ்வை வாழ ஆரம்பித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய பரிந்துரையால் பல புதுமைகள் நடந்த ஒரு காரணத்திற்காகவும் இவருடைய தூய்மையான அந்த துறவற வாழ்வை பார்த்தும் பல இளைஞர்கள் இவரை பின்பற்றி வாழ இவர் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள் என்றும், அதற்கு பிறகு அன்னை மரியாளின் புதல்வர்கள் என்கிற ஒரு துறவற சபையை ஆரம்பித்து அங்கே ஒரு துறவு மடத்தையும் கட்டி எழுப்பினார் என்றும், பல இளைஞர்கள் இவரை பின்பற்றி அழகான ஒரு புனிதமான துறவு வாழ்வை அந்த இடத்துல வாழ்ந்தார்கள் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அதற்கு பிறகு பல இடங்களுக்கு சென்று இவர் அதே துறவு மடத்தினுடைய பிரிவுகளாக பல இடங்களில் துறவு சபைகளை ஏற்படுத்தி புனிதமான ஒரு வாழ்வை வாழ்ந்து கடைசியில முதுமை எய்த பின் இறைவனடி சேர்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனை மட்டுமே தன்னுடைய வாழ்வின் தேடலாக வாழ்ந்தவர். இறை ஞானத்தை மட்டுமே தன்னுடைய வாழ்வினுடைய உண்மையான பயணமாக மேற்கொண்டவர் என்று இவருடைய வாழ்க்கையில் அறிகிறோம். இவரை போன்று நம்முடைய வாழ்க்கையில இறை தேடல் இருக்க வேண்டிய ஒரு வேட்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்கும்படியாக இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய அன்றாட வாழ்விற்கான மூன்று முத்தான கருத்துக்களை நமக்கு எடுத்து தருகிறார். முதலாவது, தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும்.
மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவைகளை மிதித்துவிடும். இரண்டாவது செய்தியாக, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்களோ அவற்றை நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள் அப்படி என்கிற இரண்டாவது தங்க விதியையும், மூன்றாவது பாடமாக இடுக்கமான வாயில் வழியே நுழைய முயலுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியில் செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வழி மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே அப்படி என்கிற மூன்றாவது கருத்தையும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு தருகிறார். த மவுண்டன் மேன் என்று சொல்லப்படுகிற வட இந்தியர் ஒருவர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் வந்து தசரத் மாஞ்சி அப்படின்னு சொல்வார்கள். இவரும் இவருடைய மனைவியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் திடீரென்று புயலாக வீசியது ஒரு துன்பம். அவருடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயில் இருக்கிறார். அவரை காப்பாற்றுவதற்கு இவர் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவருடைய கிராமத்தில் இருக்கிற ஒரு மலை குன்றை தாண்டி தான் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அந்த மலை குன்றை அவர் சுற்றி வளைத்து செல்லுகிற ஒரு காரணத்தினால் கடைசியில் மருத்துவமனைக்கு சரியான நேரத்தில் தன்னுடைய மனைவியை அழைத்து செல்ல முடியவில்லை. அதன் ஒரு காரணமாக தன்னுடைய மனைவியை அவர் இழந்து விடுகிறார். இழந்த மனைவியை அடக்கம் செய்துவிட்டு அவர் என்ன செய்கிறார்? அரசு மீதோ அல்லது மக்கள் மீதோ அல்லது மருத்துவமனை மீதோ வெறுப்பு கொண்டு அவர்களை திட்டி தீர்க்கவோ அல்லது கோபத்தில் தன்னை அழித்து கொள்ளவோ அந்த பெரியவர் முயற்சி செய்யவில்லை. மாறாக ஒரு காரியத்தை செய்கிறார். எந்த ஒரு மலை தன்னுடைய மனைவியை காப்பாற்றாமல் போவதற்கு ஒரு காரணமாக இருந்ததோ அந்த மலையில ஒரு பாதையை செய்து இனிமேல் இந்த கிராமத்தில் இந்த மலை குறுக்கே இருப்பதால் யாரும் உயிரை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த மலையை கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்க ஆரம்பிக்கிறார். அன்புமிக்கவர்களே, இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து அந்த மலையை குடைந்து அந்த மலையின் நடுவே ஒரு பாதையை உருவாக்கி இன்றைக்கு அந்த கிராமத்து மக்கள் மருத்துவமனைக்கோ அல்லது பள்ளிகளுக்கோ செல்ல வேண்டும் என்றால் ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரம் இருந்த அந்த தூரத்தை ஒரே கிலோமீட்டர் தூரமாக இன்றைக்கு குறைத்து அந்த மலையை குடைந்த ஒரு காரணத்தினால் காசா நோயினால் பீடிக்கப்பட்டு அவர் இறந்தார். அவருக்கு இந்தியாவினுடைய மலைகளின் மனிதர், த மவுண்டன் மேன் அப்படிங்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு நமது ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த அந்த மூன்று பாடங்களில் மூன்றாவது பாடமாக இடுக்கமான வாழ்வின் பாதையை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் அப்படி என்று நமது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். பாவத்திற்கான பாதை, அகலமானதும் விரிவானதாகவும் இருக்கும். நிச்சயமாக அது நம்மை அழிவுக்கு கொண்டு செல்லும். வாழ்விற்கான இயேசுவின் பாதை என்பது துன்பங்கள் நிறைந்தது, சோதனைகள் நிறைந்தது, தடைகள் நிறைந்தது. ஆனால் நிச்சயமாக நிலை வாழ்வை அந்த குறுகலான இயேசுவின் பாதை நமக்கு பெற்றுத்தரும். அந்த மலைகளின் மனிதர் என்பவர் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் அந்த துன்பத்திற்காக பாவத்தின் வழியை தேர்ந்தெடுக்காமல் குறுகலான கடினமான பாதையை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு மக்களின் மனிதராக மக்களின் மனங்களில வாழுகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த மனித வாழ்வில் இயேசுவின் சீடர்களாக நம்ம வாழுகிற பொழுது துன்பங்கள், வேதனை, கஷ்டம் அல்லது தடங்கல்கள் பல வரும். அவற்றையெல்லாம் இயேசுவின் துணை கொண்டு வென்றிட இறைவனுடைய உடனிருப்பை ஒவ்வொரு நாளும் மன்றாடி ஜெபிப்போம். இயேசுவினுடைய அந்த குறுகலான கடினமான பாதையை தேர்ந்தெடுப்போம். நிலை வாழ்வை நமக்காக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.